உறவுகளுக்கு வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கேன். எல்லாத்தையும் பிறத்துக்கு உறவுகளே, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், 45வது பிறந்த நாள். எல்லாரும் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லோரும் நான் வாழ்த்துகிறேன் உங்களை. நல்லபடியாக இருந்து நல்லபடியாக வாழ்ந்து நல்லபடியாக இருக்கணும். எல்லாம் சாமி அருள் தான் எல்லாம். 1979ஆம் ஆண்டு நான் பிறந்தேன். இப்போ 24ஆம் நடக்குது. 45 வயசு. செப்டம்பர் 4ல் நான் பிறந்தேன். ஆகஸ்ட் 9 என் மகன் தான். என் வீட்டுக்காரா செப்டம்பர் 23ஆம் தேதி பிறந்தார். தேங்கி மக்களே, தேங்கி மக்களே. சரி, இது பார்த்தீங்களா சாமிங்க? சமயபுரத்து மாதிரி சேலத்து சமயபுரத்து பார்த்தீங்களா? நான் போட்டு வீடியோவில் போட்டிருந்தேனே, பார்த்தீங்களா?